வணக்கம். இன்னைக்கு சொரக்காய் மசால் வடை செய்யறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். 200 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை நான் 1 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு மீடியமான சொரக்காய் வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, 3 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சொரக்காவை தோல் சீவிட்டு துருவி எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அளவுக்கு கிறிஸ்பியாக வந்த பிறகு இப்போ எடுத்துடுறேன். ஹெல்த்தியான இந்த சொரக்காய் மசால் வடையை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.